ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வெறும். நம்ம மூலியம்மா ஜூலியம்மா குட்டி போட்டுருச்சு. அது போக மழையும் பேஞ்சிச்சுங்க, சரியான மழைங்க. அந்த வீடியோ இதோ உங்களுக்காக. நம்மளே இப்போ தான் வழி வருதா, காலை நகண்டு நகண்டு வர்றேன். ஆமாம் முடியா மூலியம்மா ஜூலியம்மா முடியாவா அங்கிட்டு நிழலுக்காது போவா, வெயிலில் படுக்க போ, வெயிலில் தான் படுக்க போகிறா. கப்பாந்து கால் நடக்க மாட்டாப்லே வந்தா. நான் கூட இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் குட்டி போடுவான்ச்சேன். பரவாயில்ல, இன்றைக்கி நல்லா பையன் இறக்கிட்டா. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மணி நேரத்தில் குட்டி போட்டுருவான்னு நினைக்கிறேன். அப்படியே வயக்காடு பக்கம் வந்தாச்சுங்க. என்ன வலிக்குதா? இப்படித்தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை. தண்ணியை குடிச்சிட்டு கூட அந்த வயக்காடு கொண்டா தண்ணியாக குடிப்பேன். தண்ணியை குடிச்சா குட்டி போட்டுருவா பாட்டுக்கு. இப்போ தான் வலிக்குது போய் வலிக்கு. ஓடு, உன் கூட்டம் செம்பரி கூட்டம் அங்கே இருக்குது, ஓடு. இங்கிட்டு இங்கிட்ட தப்பி வந்துருச்சு. ஓடு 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 ஓடு. ஓ அந்த மைய தூரம் கூட்டம் அங்கே ஓடு ஓடு. அப்படியே கண்ணு மை மாதிரி இருக்கு. ஓடு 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 ஓடு. ஆமாம், நீங்கள் கத்துறீங்க, குட்டி கிட்டி போட போகிறீங்களா? நீங்கள் கத்துறீங்க, பேசாமல் இருக்க. அப்போ ஒரு பக்கத்து என்ன வீட்டுக்கு போகிறியா? வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, வா அங்கேயே இங்கேயே குட்டியாக போட்டுரு. இந்த செம்பரி ஆட்டில் வந்து அந்த குட்டி வேறு எங்கிட்ட உங்ககிட்ட தனியாக கத்தி இருக்கு. அவங்க ஆடு அங்கிட்டு போயிடுச்சு. ஏ குட்டியம்மா குட்டியம்மா, அவன் மக குட்டி போட போகிறா, கத்திக்கிருக்கா, கண்டுக்கிறாம போகிறா. மொத்தம் நடக்க மாட்டா பாரு. வா வா ஓடியா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. நீ ஒரு பக்கம் கத்திக்கிருக்க, எங்கிட்டு கூட்டத்தை விட்ட. வா ஓடியா ஓடியா மூளை. உன் காலில் என்னாச்சும் முள்ளு இருக்கா? இரு வர்றேன், எடுக்கிறேன். ஓடுங்க, அந்த மூளை கொண்டு போங்க, அங்கே தண்ணி அடக்க. ஓடு ஓடியா ஓடியா ஓடியா. அங்கே நின்றுக்கிட்டு அங்கே மூலி போய் உள்ளே போய் அம்மா போய் கூட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவள் தண்ணி குடித்தானா கொஞ்சம் கிறக்கம் தெளியும். மொத்தம் வெயில் அடித்தான்னு சொன்னிக்கிட்டா. போய் தான் அங்கே தண்ணி இருக்குங்க, கொஞ்சம் நாத்தாங்கல்ல இருக்குது. தண்ணி போட்டுருவோம். எங்கே இந்த இடத்துல நல்லா காஞ்சி வச்சா புல்லு முளைச்சி நல்லா மேய்கிறாங்க. வந்து மேய்கிறா, தண்ணியாக குடிச்சு வாங்கிறா. நீ வேறு கூட்டத்தை விட்டுட்டு இங்கிட்டு கத்திக்கி இருக்க. ஆ, உங்கள் கூட்டம்லாம் நம்ம கம்மாய்க்கு தான் போயிருக்கு, எப்படி இங்கிட்டு தான் வருவாங்க. அப்போ சேர்த்து விட்டுற வேண்டியதான். குட்டி போட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டு வாணிக்கு தான் போடுறா. பைவெல்லாம் போய் கொடியாடு வரக்குனால ரெண்டு வாணிக்கு தான் குட்டி போட்டுக்கிருக்கா. அதான் கத்துறா. சரி, இவங்களை போய் தண்ணிக்கு விட்டு வருவோம். அவன் போயிட்டாங்க. நான் சொல்கிறதுக்கு போகிறேன் போகிறேன். ஓடு, நீ வேடிக்கை பாரு. எத்தனை விட்டு ஓடிக்கிருக்காங்க ஊரே பாரு. நாளை காலில் பார்த்தால இப்படி பறக்கிறாங்க இவர். ஓடு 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 ஓடு. ஐ, தண்ணி குடிக்க போய்க்கிருக்கேன் நான். தண்ணியாக போகிறேன், போய் பாரு. நான் அதை ஓரான் இவர். ஏ பழுனே, இந்த வரைக்கும் தண்ணி குடிக்க ராவுனே. பழுனே, உன் பேத்தி இன்னைக்கு குட்டி போடுறான். பழுனும் பேத்தியை பார்த்து பேத்தியோட பிள்ளையை பார்க்க போகிறான். நான் பழுனே தண்ணி குடிச்சிங்களா? அதான் நான் பார்த்தேன், தண்ணி குடிச்சு ரெடியாக நிற்கிறாங்க. அடுத்த ரவுண்டுக்கு இன்னும் நெல் விதைக்கலங்க. அதான் தண்ணி என்ன கட்டி வச்சுருக்காங்க. இனிமேல் வச்சுருவாங்க. அம்மனி அம்மனியாத்தா அத்தா அம்மனியாத்தா தனியாத்தா முடியா அம்மனியாத்தா தண்ணியாக குடிக்க, தண்ணியாக குடிச்சிக்க. இன்னும் அங்கே தான் இருக்குவோல மூலி கிட்ட பாப்பா குட்டி போட்டு சார் நிலத்தில் போய் பார்க்கணும். தண்ணிக்கு விட்டு தான் திருப்பணும். ரேசி தான் குட்டி போடுவான்னு இன்றைக்கி நினச்சேன். ஆனால் பட் வந்து நம்ம மூலி பைய குட்டி போட்டு விட்டா மூலியமாக. இப்போ என்னைக்கு தெரில, டுடே வா டுமாரோ தெரில. எப்படி இருந்தாலும் நல்லபடியாக ஐயண்டா, ரொம்ப நல்லது. என்ன கிரேசி, இப்போ தண்ணி குடிக்க வேணாமா உனக்கு? தண்ணியே குடிக்க மாட்டேன்றீங்களே. நான் குட்டி போட்டுருச்சா? நான் வர்றேன். நான் மூலி குட்டி போட்டியா? அத்தை அடி அத்தா, ஒன்றை மாதிரியே ஒரு குட்டி போட்டிருக்க. காதை பாரு, கொம்பனோட கலரு ஓனோட காதை. பிள்ளைய பாரு சாமி, உன் பிள்ளை தாண்டி சாமி. என்கிட்ட 2 மணிக்கே குட்டி போட்டா சந்தோஷம்.
கலர் எந்திரி என்ன பால் பறக்கணும். ஒரு நேரத்துக்கு வெயில் அடிக்காமல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா தெரியும் என்ன கலரு, அதே செவலையும் புளியம்பூர் கலந்துருக்கு, எல்லாமே செம்பூர் கலரும் கலந்துருக்கு. ஆத்தாடி ஆத்தா மொழி பரவாயில்ல, பாடு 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 பாடு, ஒன்றும் இல்லை. கையை நல்லா உருவி விட்டாச்சு. எப்படியும் 2 மணிக்கு குட்டி போட்டாச்சு. எங்கிட்ட குட்டியெல்லாம் பரவாயில்ல, நல்லா வளர்த்துருக்கியாடி. ஓடிக்கிட்டே திரிஞ்ச நீயும் கரடியேன். கால் பரவாயில்லைங்க, கொஞ்சம் வீட்டு பக்கத்தாங்க இருக்குது. பரவாயில்லாமல் குட்டியை வளர்த்துருக்கா. காதை பாரு, சத்தம் அதே அவ்வளோ மாதிரியே கத்துறா. வர்ற கொஞ்சம் சத்தமாக கத்த வேண்டியதானே, கிணத்துக்குள்ளே இருக்க மாதிரியே கத்துறேன். ஆத்தாடி ஆத்தா, நீ கத்துனது எப்படி கேட்டிருக்கும்படி என்ன கற்று கத்துறா அவர். ஏறு வார, அவங்க அம்மா எந்திரிக்கு சொரணம் இல்லாமல் இருக்கா, அவளால் முடியல வேற. தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும். தண்ணி போகணுன்னா நாத்தாங்களுக்கு தான் போகணும். ஆனால் இப்போ வர்ற மாதிரி தெரியல. எங்கிட்ட வீட்டுக்காவது பத்தேன் போயிடணும் வேண்டிதான். கொட்டாய் விட்றா, இளங்குடி போட போகிறான்னு நினைக்கிறேன். தண்ணி குடித்தா தான் இளங்குடி. இன்னும் யாத்தே இவ்வளோ ரகத்துல ஏன் பிள்ளை நீ தான் ஓம்புலடி, இங்கே வர்றி ஓம்புல. ஏ ஆத்தே ஓம்புல தாண்டி உம்பளை என் கூட்டு கொண்டேன் ராச்சலுக்கு. ஏத்தே இங்கே பாரு ஓம்புலையான்னு பாரு, பாரு நாட்டு ஓம் பாரு, பாரு யார் ஓம்புள்ளையான்னு பாரு, ஓம்புள்ளையான்னு பாரு, யார் இல்லையா? அத்தே என் மகன்ற ஆத்தே என்ன பிள்ளை போட்டிருக்கா நானும் பார்க்கலங்க. இவர் என்ன பிள்ளை பொட்டை பிள்ளை போட்டிருக்கா, இவ்வளோ தலை புள்ள. அப்போ தான் பக்கத்துலேயே வச்சுக்கிற முடியும் தலை புள்ள. இந்த ஸ்டாப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. தண்ணி குடிக்குமா? பழுனே உனக்கு இங்கே வர்றி, பேத்தியோட புள்ள பிறந்திருக்கு. எங்கள் குட்டியம்மாவுக்கு தான் பேத்தி பிறந்திருக்கு, இவளுக்கு வந்து பேத்தி புள்ள. இங்கே வர இந்த பிள்ளைய வச்சுக்கிறியா? ஆ இது ஓ வர்க்கந்தா, எல்லாம் ஒரே வர்க்கந்தா. ஆத்தே எல்லாம் ஒரு ரத்தம் சண்டி நிற்கலாம். உன் பேத்தியோட புள்ள தான் இந்த இருக்க ஒரு பார்க்குறா. முட்டி விடாத நீ வாட்டுக்கு. வா வா, ஓடியா ஓடியா பாலை பறக்குவா. ஓடியா ஓடியா குட்டி நடந்துருச்சு, நீ ஏந்திரிச்சிட்ட. கண்ணை திறந்து விட்டு பாலை கீழே பறக்க வேண்டியதானே, கண்ணை திறந்துட வேண்டியதான். இப்போ ஒருத்தி வாரு, நீசா வேற வந்துக்கிட்டு ஏன் மகன்றா. ஏ உன் மகன் இல்லடி. கண்ணை திறந்து விட்டாச்சு. சரி பாலை பறக்க வந்துடுறா. கூத்தடிக்குதா எத்தையே காத்தடிக்குதா? அவன் புள்ள இல்லை, அது முட்டை பப்புறா. உன் புள்ள வீட்டில் இருக்க, பயப்படாத. ரொம்ப பாசக்க. நேற்று குட்டியை போட்டு ஓடுற, ஆ வடக்கு வழியாக வருது, நீ ரொம்ப கிட்ட வர்ற. என்ன உன் கூட்டத்தை காணாமா? பார்க்குறதுல வேறு ஆளாக தெரியுதா? இங்கேயே நில்லு. எப்பா இந்தா பாலை பொறுக்கும், நீ பின்னாடி போகாத, போனேனே அப்படி குடிக்கும். குட்டியம்மா ஏண்டி அப்படி பார்க்குற? உனக்கு பேத்தி பார்த்துக்கடி. குட்டியம்மா குட்டியம்மா அத்தை உன் பேத்தி தாண்டி கத்துற. யார் உன் பேத்தி தான்? அத்தே பிள்ளை பிள்ளை கத்துறாண்டு கத்துற, ரொம்ப வாசம் தாண்டின்னு வச்சுருக்கீங்க. அத்தே உன் பிள்ளை வீட்டில் இருக்கு. இந்த இருக்கா அவர் அத்தே. இந்த இருக்கு, இந்த இருக்கு, வா வா. நல்லா கொஞ்சம் பாலை குடிக்க விட மாட்டேன்ற. பாலை குடிச்சா வீட்டுக்கு போகலாம். மழை வர மாதிரி இருக்குங்க. பாரு கிளைமேட்டை பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த ஏரியாவில் நல்லா மேகம் வந்து கட்டுது. எங்கிட்ட பெய்ய போகுதுன்னு தெரில. மழை கண்டிப்பாக வரும். நல்லா போட்டு விடு நல்லா. என்கிட்ட வருவா போ.
வரப்போகிறாளோ என்னன்னு எனக்கு அது வேறு
போ கூட்டு போடு. இன்னும் நல்லா மறைச்சா கொண்டு போ. போ உள்ளே ஓடு, அப்போ தான் உனக்கு வெயில் அடிக்காது. போ போ ஓடு மொழி, வீட்டுக்கு ஓடு ஓடு வீட்டுக்கு ஓடு. இங்கேருந்து ஒன்றும் பண்ண முடியாது, குட்டியாக மறந்துடுவேன். ஓடு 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 போ போ. இல்லாட்டி குட்டியாக மறந்தோ போ, அப்புறம் வெட்டியாக போல போயிடும். அவன் கூட பையன் அணைச்சே கொண்டு போ. போயிட்டு ஓடியாந்துருவா, மோசமான அன்னைக்கு மாதிரி. எங்கிட்ட பரவாயில்லைங்க, மூலி கரெக்டாக அம்மா பின்னாடியே போதா, குட்டியை பார்த்துட்டு தேடி பின்னாடியே போகுதுங்க. பரவாயில்ல. எங்கிட்ட ரெண்டு ரெண்டு கூட்டு போனது மழை இறங்கிருச்சு. இந்த அங்கிட்ட ஒன்று இறங்கிச்சா, அங்கிட்ட ஒன்று இறங்கிருச்சு. இந்த பக்கம் எங்கிட்டனா இருந்தால் இங்கிட்ட ஒரு பக்கம் மழை இறங்கிச்சு. எல்லா மழையும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. இந்த பக்கம் இருக்க மழை வந்து நமக்கு ஒரு மழை வந்தாலும் வரலாம். பாருங்கள், எங்கள் வடக்க இந்த மூலையிலேருந்து அப்படியே ஃபுல்லாக ஒரே நெட்டு மேகம் தாங்க. அப்படியே எங்கள் தெக்க வரைக்கும் அங்கே இறங்கிருக்குங்க. ஏதோ ஒரு மாவட்டத்தில் இறங்கியிருக்கு. ஒரே மேகம் தான் நல்லா இறங்கி ஒட்டச்சில வண்டு மாதிரி குதிரை மழை நல்லா இறங்கி ஃபோர்ஸாக நம்ம பக்கத்தான் நம்மளை நோக்கி தான் வருகிறது அப்படித்தான் நினைக்கிறேன். மேய்ங்க இரு, ஒன்றை வேறு அவங்க ஆடு கூட சேர்க்கணும் வேறு. சரி சரி. ஏ மைக் செட் மயக்கா எல்லாம் ஒரு பக்கம் வாங்க, அங்கிட்டு இங்கிட்டு போகாதீங்க, தனியாக பிரிஞ்சிடாதீங்க. மழை கிட்ட நெருக்கி நெருக்கி வந்துருச்சு, இறங்கிட்டே வருது. என்ன செய்யுது, மழை வருதா? அத்தே கரைய போகிறீங்களே. ஆமாம் கரைச்சிருவீங்க. வாங்க ஏதாவது மரத்துக்குள்ளே போய் நில்லுங்க, போங்க உள்ளே போங்க போங்க. நல்லா மழை வருது, ஓடு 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 உள்ளே உள்ளே ஓடி ஓடி ஒரு பக்கம் ஓடு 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 உள்ளே போ உள்ளே போ, வா வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஏதோ மரத்துக்குள்ளே போங்கடான்னு வெட்ட வெளியே போகிறாங்க ஒரு. வா வா ஓடியா தா தா தா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, ஒரு பக்கம் வா. பாரு தனித்தனியாக போகாதீங்க, ஓடியா வா. போ அந்த மரத்தில் போய் நிற்போம், அதான் கொஞ்சம் நனையாமல் இருக்கேன். ஓடியா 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 வா. இப்போலே நீங்கள் நினச்சி குளிச்சுடே, ரொம்ப நாள் ஆச்சு குளிச்சு. வாங்க எல்லாரும் நல்லா குளிப்போம். ஓடியா வாங்க. வா சுப்புத்தாய் முத்தலகே, ஓடியா ஓடியா, சத்தம் கேட்டு வருது, இறச்ச சத்தம் போட்டு வருது. ஓடியா ஓடி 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 தா தா ஓடு ஓடு ஓடு, பார்த்து போ. முள்ளுக்குள்ளே போய் ஏதாவது மரத்தில் நின்னுங்க, நல்லா சத்தம் கேட்குது. பாப்போம் மழைகளை வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி. நண்டு மகனே இன்னும் கொஞ்சம் பாரி குளிக்க போறீங்கடே. முதல்ல மழையில் குளிச்சதில்லை இல்லை குப்பே. ஏ மூலி நண்டு மூலி பார்த்துக்க, எல்லாரும் குளிக்க போகிறீங்க. முடி வா வா. நீ ஒரு ஆள் மட்டும் தான் வர்ற, மீதியெல்லாம் முள்ளுக்குள்ளே போனீங்களே காணா. சாரை வர நல்லா ஒரே அடப்பாக வருது. இந்த மரத்தில் நிற்கலான்னாக்கிறே வர மாட்டுறாங்களே. ஓடியா ஓடியா வந்தா வாஸ் கைப்பாலே கூப்பிடும்போது வர மாட்டேறாங்க. ஓடியா வாங்கடா, வந்தது மரத்தில் நில்லுடா. அப்படியே நடக்கிறாங்க, என்னமோ புதுசாக நடக்கிற மாதிரி தெரியும். வாடா வரி குதிரை மகனே, என்னடா வானத்துல தண்ணியாக வருதுன்னு பார்க்குறீங்களா? இல்லை அங்கே பாரு, இங்கிட்டிருந்து ஓடுறவங்களும் இவளுக்கு என்ன தெரியல, இப்போ பார்த்தாலும் இப்படி தாங்க. ஓடியா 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 ஓடியா, என்ன பாதி வருதா வராங்க, மீதி வேற காணமே. இவங்கெல்லாம் அந்த பச்சை மரத்தை நிற்கணும். நான் போய் கிட்ட நிற்க கூட நான் அந்த வெட்ட வழியில் போய் நின்றுக்கிறேனுங்க. நம்ம நிற்கக்கூடாது, ஆடுக வேண்டாம், நாங்கள் போய் நின்றுக்கிட்டோம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. ஓடியா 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 வா பூச்சி மனே. ஏய் ஆத்தே ஓடியா ஓடியா, இல்லை நிறைய பாரு, ஒரு புத்தலக பாரு, ஓடல. ஓடியா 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 வாடா திருச்சா மனே, இன்னும் குளிக்க போறீங்கடி, சோப்பு சாம்பு போட்டு குளிக்க போறீங்க. வா ரெட்டசிலே லீசா யாத்தே ஓடியா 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 போத. ஏய் யாத்து வாடா வாங்க ஓடியா ஓடியா வாடா கருவாச்சி மகனே, போடா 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 ஓடியா. எல்லாம் வந்துட்டாங்கப்பா. நல்லா வாடா வாடா நண்டு மகளே, எங்கடா அவ்வளோ? ஏ ஏ ஆத்தே கரடி மகளே, ஏ ஆத்தே அம்மனே ஓடியா ஓடியா ஓடியா, வா வா வா. எல்லோரும் வந்தாச்சா? இந்த மரத்துக்குன்னு பாடி போடுவோம். வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி, இதில் தான் இப்போதைக்கு சேஃபான பிளேஸ். என்னங்கடா அங்கே வந்தோடனே மழையை காணா. இப்போதான் லைட்டாக விழுகுதுங்க, லைட்டாக சுட்டு வைக்குது. வாங்கடே மழை வருவா. உள்ளே போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. வந்து நின்றோடனே மழையெல்லாம் இருந்துச்சு. இப்போ சாரம் விழுது. எங்கிட்ட இருந்தால் வருதுங்க. இங்கிட்டு வடக்கிருந்து அப்படியே வருங்க வருங்க. மேற்க அந்த பக்கம் இருக்க ஒரு மழையை கூட காணா, எல்லாம் மறைஞ்சிச்சுங்க. நல்ல மழை அங்கிட்டு தாங்க பெய்யுது. கிழக்கு கூட அந்த அளவுக்கு தூரத்தில் பெய்யுது வர சான்ஸ் இல்லை. இது ஒன்று தான் வருதா? இந்த மழை தாங்க வருது கடைசியில். வா ஓடியா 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 ஓடியா, வேகமாக வரவோம். ஓடியா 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 ஓடியா. கடைசியில் இந்த மழையாக வந்துச்சு. வடக்க கரெக்டாக அழகர் கோயிலேருந்து வந்த மழை இது ஒன்று தாங்க. வாடிப்பட்டி சைட்லேருந்து வருது. போய் நின்றுக்கா நின்றுக்கா, அவவே இடத்த பிடிச்சி நின்றுக்கா. அப்போ தான் போனால் கிடைக்காது பார்த்துங்க. சீட்டு போடுறா போதா. பழுனே இல்லை ஓடிக்கா. பழுனே புல்லு மேய்கிறாயா? மேய் மேய், நல்லா மேயி, பொறுமையாக மேயி, புல்லுக்கு வலிக்காமல் மேயி. ஆ உனக்கு எப்படி மழை வராது போல. எதுக்கு போய் நின்றுக்கிட்டே மேய் போன்னு பார்க்குறியா? போய் ஏதாவது செய்யுங்க. பாருங்க அங்கிட்டு இருந்து மழை வந்துச்சு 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 வந்துருச்சு வந்துருச்சு. ஓய் பழுனே, ஹை உள்ளே போய் நில்லை. ஓடு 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 ஓடு, நல்ல மழை தான் வருது. ஓடு ஓடு. ஊருக்குள்ளே கூட மழை இல்லைங்க. நம்ம கம்மா பக்கம் தாங்க இறங்கியிருக்கு ஃபஸ்ட்டு. சரியான மழைங்க, பரவாயில்லைங்க. நல்லா ஒரு மின்னல் இல்லை, ஒரு இடி இல்லை, தனியாக உங்களுக்கு வருதா? எப்படி இருக்குது? இப்படி தாங்க மழை வேணும். பரவாயில்ல, உள்ளே ரெண்டு கை. நான் உள்ளே வரமாட்டேன், நீங்கள் தான் உள்ளே ரெண்டுங்க, பத்திரம் வந்துங்க. எல்லாம் பேசாமல் நின்றுக்கிட்டாங்க, ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்படி நின்றதுனால இந்த மரம் தாங்க அவங்க வந்து சேஃப்டி, நனையாமல் இருப்பாங்க. பரவாயில்ல, நல்லா அங்கிட்டு இருந்து இன்னும் நல்லா ஃபோர்ஸாக வருது. போதும், ஒரு 10 நிமிஷம் மேஞ்சா மிச்சம் மிச்சங்க. எனக்கு இந்த அளவுக்கு நல்லா ஈரம் வந்துச்சுங்க. பரவாயில்லைங்க, நல்ல மழை. அங்கிட்டுலாம் மழையில் வாருங்க, இங்கிட்டு தாங்க நல்ல மழை வருது. ரொம்ப சந்தோஷம் பசங்களா. ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி பச்சை வரப்போகுதுடா. பரவாயில்லடா, என்ன இன்றைக்கி ஒரு நாள் அரைப்பட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. பரவாயில்லைங்க, நல்லா கொஞ்சமாக அப்படியே நின்றுக்க. யாரும் வெளியே வந்துடாதீங்க. இல்லை உள்ளே நிற்கிறாங்களா? இந்த நண்டு மக்க, இந்த கருவச்சி மக்கள்லாம் உள்ளே நிற்கிறாங்க. இதா இருக்க உள்ளே. உய் எல்லாம் நல்லா நிற்கிறீங்களா? நனையாமல் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் நல்லா குளுக்குளுன்னு இருக்கும். உள்ளே நின்றுக்க, நான் தள்ளியே நின்றுக்கிறேன். எதுக்கு, நம்ம கொஞ்சம் சேஃப்டி முக்கியம்.
ஒடியா ஒடியா ஒடியா, கேப்பு விட்டுருக்கேன். இந்த கேப்பில் போயிருந்தோம், காற்று நின்றுருக்கு. ஒடியா ஒடியா, எல்லாம் விடு சார். கொஞ்சம் கேப் விட்டுரு. சரியான மழைக்கா, தண்ணியாக ஊற்றிருச்சு. நல்லா வந்து இடி முன்னால் தான் இப்போதான் விழுகுது. இது வரைக்கும் விழுகல, இப்போதான் விழுகுது. ஒடியா ஒடியா வந்துருச்சு. வா ஒடியா ஒடியா, மழை வந்துருச்சுக்கா. என்ன கிளப்பிட வேண்டியதான், ஏன்னா ஒரே அடப்பா இருக்கு.
10 நிமிஷம் கூட பெய்யல, தண்ணியாக இருக்குது. தனியாத்தான் அடுத்த மழை வந்துச்சு, மாட்டினோம்டா. வா, கடைசியில் யாரும் வர்றா? கரணி மக, நம்ம ரோஸு எல்லாம் வரையா. கரடி நீ முன்னாடி ஒரு பிள்ளைய விட்டு வர ஒரு வரட்டு வரட்டு. இந்த ஒரு சத்தம் கேட்குதுங்க. இட்டி முந்தா அந்த வந்து இறங்கிடுச்சுங்க. இந்த இறங்குதா. ஆகா, எங்கெங்கே இருக்குன்னு நம்மளுக்கே இறங்கிடுச்சு. ஓடியா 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 ஓடி. ரெண்டு வேடிக்கை பார்க்க நேரம் இல்லை, போங்க. ஓடு ஓடு ஓடு. தண்ணியை பாருங்க, எப்படி தண்ணி. தெரியாது. இப்படி வேணுங்க. 10 நிமிஷம் தாங்க. இன்னொரு 10 நிமிஷம்னா என்ன பள்ளம்லாம் நிறைஞ்சோம் போலங்க. அப்படி ஒரு மழை தீ சரியான இடி மின்னலுங்க, தூரத்தில் விழுந்துச்சு. முடியாண்டே பிள்ளைகளை இதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா மொதல் மழை நல்லா நனைஞ்சிட்டாங்க. அடுத்த மழைனா ரொம்ப இதாயிருவாங்க. ஓடியா ஓடியா ஓடு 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 ஓடு. இவங்க எல்லாம் முன்னாடி போகட்டும், ஏன்னா இவங்களை கரெக்டாக விட்டு போயிடுவாங்க. இந்த கடைசி வர்றது தான் ரொம்ப பண்ண மரமே எனக்கு நடக்க மாட்டாப்புல இருக்கா. காலில் முள்ளு குத்துனால வாரு கரடி மகன் ரொம்ப இருக்கா. ஓடி ஓடி பூச்சி மலை அத்தே ஓடு. என்ன கீழே விழுந்துட்டா போல பைபிள் நம்ம பூச்சி மகன். ஓடுறா ஓடுறா ஓடுறா, வாடா வாடா. என்னடா நடக்க மாட்டேன்றா திருசாமனே. ஏய் ஆத்தே ஓடி வாடா. தூக்கு வானே சரி சரி, உனக்கு தூக்குறேன் தூக்கு தூக்குறேன் தூக்குவா. பண்ண மரம் பொறுமையாக போ, எல்லாம் கரெக்டாக இருக்கு. மழை அடுத்த வாரம் ஒரு 10 நிமிஷம் டயம் இருக்கும், அதுக்குள்ளே ஓடி போயிடலாம். பையில தூக்கு வேண்டாம், அவ்வளோ ஓடுறா, ஓடி ஓடி எங்கேயும் இல்லை. இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. நான் அவ்வளோதான். இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி தண்ணியெல்லாம் ஒளிப்பு விட்டு அப்படியே போகணுங்க.